வணக்கம். வெகு காலமாக ராகுல் காந்தி அவர்கள் தன் குற்றச்சாட்டுகளை சொல்லி வந்தார் தேர்தல் கமிஷன் மேலே. இந்தியாவில் தேர்தல் கமிஷன் வந்து நியாயமாக நடக்கலைன்னு சொல்லி குற்றச்சாட்டு சொல்லிட்டே வந்தார் இல்லையா? அதை இன்றைக்கி நேற்று ஆதாரபூர்வமாக நிரூபிச்சிருக்கிறார். அவர்களுடைய வாக்காளர் அந்த பதிவுகளை வச்சு ஆதாரபூர்வமாக வெளியிட்டிருக்கிறார். ஒன்று ரெண்டு இல்லைங்க, அஞ்சு விதமான குற்றச்சாட்டு. பல லட்சம் வாக்காளர்களை நீக்குவது, பல லட்சம் வாக்காளர்கள் உள்ளே சேர்த்துவது, இது வந்து ஒன்றும் மறைக்கிறதுக்கே இல்லை. க உள்ளங்கை இப்போ இது கைப்புண்ணு கண்ணாடி எதுக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவ்வளோ ஆதாரப்பூர்வமாக வெளிப்படையாகவே காட்டியிருக்காங்க. தேர்தல் கமிஷன் பதில் சொல்லணும்னு சொல்லியிருக்கிறார். பல காலமாகவே மக்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே வந்தது. முதல்ல இந்த இவிஎம், இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து பல பேரும் கண்டனம் தெரிவிச்சிட்டாங்க. அது அமெரிக்கா, ஜப்பான், ஃப்ரான்ஸ், இங்கிலாந்து எல்லாத்து மேற்குலக முன்னேறி நாடுகள்லாம் தேர்தல் நடக்கும்போது கண்ணால் பார்த்தோம். இன்றைக்கும் அவங்க பேப்பர் தான் யூஸ் பண்ணுறாங்க, பேலட் பேப்பர் தான் வாக்களிக்கிறாங்க. ஏன்னா அவங்க முட்டாளுங்களா? அது இதில் பலவிதமான மேனிப்புலேட் பண்ண பலவிதமான ஊழல் புரிய வாய்ப்பு இருக்குன்றது எலான் மஸ்கே ஓப்பனாக சொல்கிறார். நம்ம யார் கொடுத்தாங்களோ ஜப்பான்காரங்க அவங்களே வந்து ஓட்டிங் மிஷின் யூஸ் பண்ணுறது கிடையாது, வாக்கு சீட்டு தான் யூஸ் பண்ணுறாங்க. வம்படியாக இந்தியாவில் மட்டும் அதை இன்னும் கெட்டியாக பிடிக்கிறாங்க. கேட்டால் ஒரு காரணம் சொல்கிறாங்க, இது காங்கிரஸ் கொண்டு வந்தது, காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி பதினாலு வரும்போது அதை மட்டும் எப்படி ஏற்றுக்கிட்டீங்க, இப்போ என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. ஒருத்தர் சமையல் பண்ணுறதுக்கு கத்தி வாங்குறாரு, அது சமையல் பண்ணால் ஓகே. அதை ஒருத்தர் எடுத்துன்னு போய் கத்தி கொலை பண்ணிட்டானா, இந்த கத்தி வாங்கினது அவன்தான், அதனால் இந்த குற்றம், இந்த கொலை பண்ண குற்றம் கத்தி வாங்கின மாதிரி தான் போய் சேரணும் யாரா சொல்லுவாங்களா? அவங்க வந்து ஒரு விஞ்ஞானபூர்வமாக ஒரு புதுசாக அறிமுகப்படுத்தி பார்த்தாங்க, சரியில்லைன்னு கோர்ட்டுக்கு போனது பிஜேபி தான். வா இந்த வாக்கு மிஷின் நம்ப வேணாம், ஜனநாயகத்துக்கு ஆபத்துன்னு கோர்ட்டுக்கு போனது பிஜேபி தான். காங்கிரஸ் செஞ்சுட்டா இவங்க காங்கிரஸ் விசுவாசிங்களா? அதை மாற்றவே முடியாது அவங்களால. இது அவங்க வாங்கின நோக்கம் வேறு. நீங்கள் தப்பு பண்ணும்போது தான் அது தப்பு வேணான்னு சொல்கிறாங்க. அதை மாற்ற வேண்டியது தானே. இவிஎம் மிஷினில் இன்றைக்கி வரைக்கும் அடம் பிடிச்சி வச்சுருக்கிறாங்க. அது வெளிநாடுகள், உலக நாடுகளில், மேற்கத்திய நாடுகள் யாருமே அதை யூஸ் பண்ணுறதே கிடையாது. இன்னும் ஒரு அபத்தமான ஒரு சமாளிப்பு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கலையே, அது எப்படி ஓட் மிஷின் தானே, இங்கே மட்டும் ஜெயிச்சா ஒன்று தோத்தா ஒன்றான்னு கேட்குறீங்க. ஏங்க தப்பு பண்ணுறோம், ஐநூற்றி முப்பத்தி தொகுதியிலையுமா தப்பு பண்ணுவான்? அவங்களுக்கு எங்கெங்கே தேவையோ அங்கே தான் பண்ணுவாங்க. யாரை யார் முட்டாள் நினச்சின்னு பேசுகிறாங்களா என்னன்னே தெரியல. அவங்களுக்கு மெஜாரிட்டி எங்கெங்கே வருது, எங்கே வந்து டஃப் ஃபைட் வருது, எங்கே முக்கியமான தொகுதி நிற்கிது, அங்கே மட்டும் தான் பண்ணுவாங்க. ஒரு வீட்டில் ஒரு திருடன் போகிறாங்கன்னா பீரோவில் இருக்கிற நகை பணத்தை தான் திருடுவான். பண்ட பாத்திரம்லேருந்து இப்போ சோஃபா செட்டு, ஃபர்னிச்சரு, லைட் வரைக்குமா எடுத்துன்னு போவான். திருடன் வந்தான்னு சொன்னால் இதை பீரோ கட்டில் கட்டில் மெத்தெல்லாம் எப்படி இருக்குது, சோஃபா செட்டு, ஃபர்னிச்சரு, ஃபேனு, டியூப்லைட்டெல்லாம் அப்படியே இருக்குது, இதெல்லாம் ஏன் திருடன் தூக்கலன்னு கேட்பீங்களா? முக்கியமானதை மட்டும் தான் செய்வாங்க. இந்த அபத்தமான வாதத்தை விட்டுடுங்க. தென்னாடு அவங்களுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு தொகுதி தேவையில்லை, அது எப்பயுமே தனியாக வச்சுட்டாங்க. சும்மா பேர் மாட்டி தான் செய்கிறாங்க. வடநாட்டில் தான் முக்கியமாக கை வைக்கிறாங்க. அது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். இப்படி ஒரு சமாளிஃபிகேஷன் சொல்லி சமாளிக்கக்கூடாது.
வாக்குப்பதிவு நடந்த அன்றைக்கி ஒரு பர்சன்டேஜ் சொல்கிறாங்க, அதுக்கு அடுத்த நாள் ஒன்று சொல்கிறாங்க. ஒரு சதவீதத்துக்குள்ள வித்தியாசம் இருக்கணும். எட்டு பத்து சதவீதங்குது. ஒரிசாவில் பதிமூணு சதவீதங்குது. பல பேரை வந்து ஜீரோ எண் இலக்கத்தில் இருக்கிற, அதாவது வீட்டுக்கு முகவரி ஜீரோவான், அப்பா பேர் வந்து என்னமோ அந்த ஏபிசிடி மாரி மூணு மூணு எழுத்தாக போட்டு இஷ்டத்துக்கு பண்ணியிருக்கிறாங்க. எப்படி இவ்வளோ தைரியமாக செய்கிறாங்கன்னு தெரியல. இன்னொன்று, நடைமுறை வந்து பிரதமர், எதிர்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதிபதி, சாரி உச்ச நீதிமன்ற நீதிபதி, இந்த குழு தான் தேர்ந்தெடுக்கணும். நீங்கள் ஏன் அந்த விதியை மாற்றி ரெண்டு ஒரு உள்துறை அமைச்சரும் இப்போ பிரைம் மினிஸ்டர் ஒரு எதிர்கட்சி தலைவர் கொண்டு வர்றீங்க? தேர்தல் ஆணையரை எதுக்கு உங்களால் ரெண்டு பேர் முடிவு எடுத்தால் முடிஞ்சு போச்சு. அப்போ நீங்கள் போகிறது தான் தேர்தல் ஆணையர். உள்துறையில் இருந்த ஒரு அதிகாரி தான் தேர்தல் ஆணையராக போட்டு வச்சுக்கிறாங்க. அங்கேயே ஸ்டார்டிங் பிரச்சனை வருது இல்லையா? பல விதங்கள். இப்போ கூட பீகாரில் அந்த எஸ்ஐஆரில் ஒரே இடத்துல உட்காந்து எப்படியெல்லாம் அதிகாரிங்க வந்து வாக்கெடுப்பு லிஸ்ட்டில் சேர்த்துனாங்கன்னு சொல்லி ஒரு வீட் யூடியூபர் வந்து கண்ணுங்க கையங்கலமாக பிடிச்சி போட்டிருக்கிறாரு. தப்பு நடக்குது, கண்ணுக்கு தெரியுது. இது சாதாரண விஷயம் கிடையாது. மக்களுடைய ஜனநாயக வாக்குரிமையை இழந்துருவாங்க. ஓட்டு போட்டு ஒரு அரசை மாற்ற முடியாதுன்னு வந்துருச்சுன்னா அங்கே ஜனநாயகம் இல்லைன்னு அர்த்தம். மிகப்பெரிய சந்தேகம் நிறைய பேருக்கு இருந்தது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ராகுல் காந்தி அவர்கள் வந்து வீட்டுக்கு எட்டாயிரம் அந்த மாதிரி பல திட்டங்கள் அறிவித்தார். இவங்க ஒரு திட்டமும் அறிவிக்கல தேர்தல் வாக்குறுதியில். அப்போவே எல்லாத்துக்கும் டவுட்டு. ஏன்னா ஒரு எதிர்கட்சி இவ்வளோ தமிழ்நாடு ஸ்டைலில் வாக்குறுதியில் வாரி இறைக்கும் போது ஆளுங்கட்சி ஒன்றுமே இல்லாமல் பழைய மாதிரி ராமர் கோயில், சிவில் சட்டம் இதே தான் அஞ்சே தான் போட்டாங்க. காரணம், ஜெயிக்கிறது அவங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும். எதுக்கு தேவையில்லாம வாக்குறுதி கொடுத்து அப்புறமா இது செய்யலையே அது செய்யலைன்னு கேட்பாங்களேன்னு சொல்லி அவங்க தவிர்த்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே தெரிஞ்சு போச்சு. இன்னும் சொல்லப்போனால் ஹரியானாவில் வந்து அந்த மா மாநகராட்சி தேர்தலில் சிசிடிவிக்கு அது பார்க்காமே ஒரு தேர்தல் ஆணையர் டக்கு டக்கு டக்குன்னு மாற்றினார் அந்த சீட்டை. கையங்கலமாக பிடிச்சி தான் ஆம் ஆத்மி ஜெயிச்சுது. தேர்தல் முறைகேடுகள் மிக மிக ஆபத்து ஆபத்தானவை. மக்களுடைய வாக்குரிமை இழந்துருவாங்க, ஜனநாயக படுகொலை ஆயிரும், ஜனநாயகம் காணாமல் போயிடும். பொதுமக்களுக்கு இதை பற்றி விழிப்புணர்வு வரணும். ஏன்னா நம்ம மக்களுக்கு எதுவுமே சொந்த வாழ்க்கையை தவிர பொது வாழ்க்கையை பற்றி கவலைப்படாதவங்க எழுபது சதவீதம் பேர். இந்திய சுதந்திர போராட்ட காலத்திலே நாற்பது கோடி பேர் இருந்தாங்கன்னா ஒரு ஒரு கோடி பேர் தான் சுதந்திர போராட்டம் நடத்தியிருப்பாங்க, சுதந்திரம் வேணும்னு புரட்சி பண்ணியிருப்பாங்க. மீதி பேர்லாம் அவன் சொந்த வாழ்க்கை தான் பார்த்துன்னு தான். அப்பயும் இதே மாதிரி தான் சமூகத்தின் மேலடுக்கள் தான் கொஞ்சம் மா கொஞ்சம் மூவ்மெண்ட் தெரியும், கீழே எல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. நீங்கள் போய் சொன்னீங்கன்னா கூட நம்மளை பைத்தியக்கார மாதிரி பார்ப்பாங்க. அதனால் ராகுல் காந்தி தன்னுடைய குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரப்பூர்வம் மக்கள் மன்றத்தில் அவங்களுடைய வாக்கு சீட்டிலேயே காட்டியிருக்கிறார். வேறு ஒன்றும் கற்பனையாக கூட இல்லை. டேட்டு வாரியாக, அந்த நம்பர் வாரியாக, புகைப்படங்கள், ஒரே வாக்காளர் பல மாநிலத்தில் வாக்குரிமை, வீடு இல்லாமல் ஒரே வீட்டில் நூற்றம்பது பேர் வாக்குரிமை இஷ்டத்துக்கு கொடுத்துக்கிறாங்க. கடைசி நேரத்தில் இத்த வெறும் மகாராஷ்டிராவில் நாலு மாதத்தில் இத்தனை லட்சம் வாக்களை எப்படி வானத்தில் குதிச்சாங்க தான் கேட்குறாங்க. பல இடங்களில் செய்கிறாங்க. எங்கே அவங்களுக்கு தேவையோ அங்கே தான் செய்கிறாங்க. ஐநூற்றி முப்பத்தோ முப்பத்தி நாலு தொகுதியிலையும் யாரும் செய்ய மாட்டாங்க. சில வா அதிமேதாவிங்க அப்படி தான் கேட்குறாங்க. அது அது ரொம்ப முட்டாள்தனமான வாதம். அது மக்களை ஏமாற்றக்கூடிய வாதம். சில ச பேர் மீடியாவில் பேசுகிறாங்க. இவ எல்லாரும் முட்டாள்னு நினச்சிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அவ்வளோ இது இதுக்கு வந்து தேர்தல் கமிஷன் கண்டிப்பாக ஒரு விளக்கம் தரணும். அப்போ தான் அது ஒரு நடுநிலையானதாக இருந்தால் மக்களுடைய நம்பிக்கை பெறணும். ஏன்னா இது நாட்டுக்கு மிக மிக ஆபத்தான ஒரு விஷயம்.